ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை மைனாவும் அது குஞ்சுகளும். ஒரு ஊரில் ஒரு பெரிய கோதுமை வயல் இருந்துச்சு. அந்த கோதுமை வயலுக்கு நடுவில் ஒரு மைனா கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அந்த குஞ்சுகள் ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அதால் பறக்க முடியல. அம்மா மைனா கொடுக்குற சாப்பாட்டை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் அந்த கோதுமை வயலோட முதலாளி அங்கே வந்தார். கோதுமை எல்லாம் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு, உதவிக்கு யாராவது கிடைச்சா நாளைக்கே அறுவடை செஞ்சிடலாம்னு சொன்னார். அதை கேட்ட மைனா குஞ்சுகள் ரொம்ப பயந்து போச்சுங்க. அடாடா, கோதுமை அறுவடை செஞ்சால் நம்ம கூட்டையும் பிச்சு போட்டுடுவாங்க, நமக்கு ஆபத்துன்னு சொல்லுச்சுங்க. அதை கேட்ட அம்மா மைனா, பயப்படாதீங்க, நாளைக்கு அறுவடை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுச்சு. அது மாதிரியே மறுநாள் அந்த விவசாயி அறுவடை செய்யவே இல்லை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அங்கே வந்த விவசாயி பக்கத்து ஊரில் இருந்து வேலைக்கு ஆட்களை வர வச்சு நாளைக்கு அறுவடை செய்யலாம்னு சொன்னார். அதை கேட்ட மைனா குஞ்சுகளும் திரும்பவும் பயந்து போச்சுங்க. அவங்க அம்மா கிட்ட நம்ம வேற எங்கேயாச்சும் போயிடலாமான்னு கேட்டுச்சுங்க. அதுக்கு அந்த அம்மா மைனா சொல்லுச்சு, ஒன்றும் பயம் இல்லை, நாளைக்கும் அறுவடை நடக்காதுன்னு சொல்லுச்சு. அதே மாதிரியே மறுநாளும் அறுவடை நடக்கலை. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அங்கே வந்த விவசாயி, ரொம்ப காலம் தாழ்ந்தக்கூடாது, அதனால் நாமளே அறுவடை செஞ்சிடலாம்னு சொன்னார். அதை கேட்ட அம்மா மைனா சொல்லுச்சு, ஆபத்து குழந்தைகளா யாரையும் நம்பாமல் தன்னோட வேலை தானே செய்ய அந்த விவசாயி முடிவெடுத்துட்டாரு. அதனால் நம்ம எல்லாரும் மெதுவாக என்னோட நடந்து வாங்கன்னு சொல்லி அந்த கூட்டை விட்டு பக்கத்தில் இருக்கிற புதருக்குள்ளே பாதுகாப்பாக எல்லா குஞ்சுகளையும் கூட்டிகிட்டு போயிடுச்சு அந்த மைனா. இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? தன் கையே தனக்கு உதவி.